இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, மாதத்துடைய இறுதி நாள். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நமக்கும் நம்மவருக்கும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. இந்த செப்டம்பர் மாதம் முப்பது நாட்கள் நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம். கடந்து வந்த பாதைகள் ஒன்றல்ல, இரண்டல்ல, எண்ணற்ற பாதைகளில் கரடு முரடான பள்ளமும் மேடும் முற்களும் பூக்களும் நிறைந்த பாதையில் இந்த மாதம் முழுவதும் எங்களை வழிநடத்தினப்பா. அப்பா, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். இதோ நாளையிலிருந்து புதிய மாதத்திற்கு செல்ல இருக்கின்றோம். ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய் கொடுக்கும்படியாக இந்த மாதத்தில் நீங்கள் செய்த சகல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நல்ல உடல்நலத்தையும் பிள்ளைகளுடைய தேர்வையும் முயற்சியையும் காரியங்களையும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கள் சொந்த பந்தங்களையும் ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே என்று மனதினுடைய ஆழத்திலிருந்து நம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்திக்கு வருவோம். கிறிஸ்தவம் என்பது ஒரு சந்தோஷமான கனவு அல்ல, மாறாக ஒரு சவால் மிக்க போர்க்களம். டாவின்சின் தன்னுடைய புகழ்பெற்ற ஓவியமாகிய கடைசி ராவுணவை வரைந்து கொண்டிருந்தார். படம் வரைந்து கொண்டிருக்கும் போது ஒரு வேலை காரணமாக வெளியே சென்றார். அங்கு கோபப்பட்டு ஒரு மனிதனை கடுமையாக திட்டிவிட்டார். மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு வந்து இயேசுவினுடைய முகத்தை வரைய ஆரம்பித்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்தும் இயேசுவின் முகம் அவர் நினைத்தது போல சரியாக வரையவில்லை. உடனே ஒரு முடிவுக்கு வந்த டாவின்சி வீட்டிற்கு வெளியே மீண்டும் சென்று தான் திட்டிய மனிதரிடம் மன்னிப்பு கேட்டார். பின்பு வீட்டிற்கு வந்து அவரால் ஒழுங்காக இயேசுவின் முகத்தை வரைய முடிந்ததாம்.
தேவையற்ற கோபத்தின் விளைவு அழிவு என்பதை உணர்ந்த இயேசு கோபப்பட்டு தன்னுடைய சீடர்களை கடிந்து கொள்கிறார். சுயநலத்தின் அடிப்படையில் எழுகின்ற கோபம் ஒரு மனிதனின் கசப்புணர்வை ஏற்படுத்துகிறது. கசப்புணர்வினால் தவிக்கின்ற மனிதன் தானும் நிம்மதியாக இருப்பதில்லை, மற்றவர்களையும் நிம்மதியாக இருக்க விடுவதில்லை. இப்படிப்பட்ட கோபத்திற்கு அடிமையாகாமல் இருப்பதற்கான அழைப்பை இயேசு தமக்கு முன் வைக்கின்றார் இன்றைய நற்செய்தியில். பிரியமான சகோதர சோலே, இந்த நாளில் நாமும் கோபத்துடன் செயல் செய்பவன் புயலில் கப்பல் விடுபவனுக்கு சமமானவன் என்று பிரெஞ்சு பழமொழி கூறுகின்றது. அதீத கோபத்தில் மனிதர்களாய் நாம் நம் மனித தன்மையை இழக்கின்றோம் என்பதை உணர்கிறோமா? பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அதிகமாக கோபப்படுவதால் நாம் சாதிப்பது என்ன? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டம் என்று கூறுவார்கள். ஆத்திரத்தால் கோபத்தால் நாம் எத்தனையோ நபர்களை காயப்படுத்தி விடுகிறோம், புண்படுத்தி விடுகிறோம், அவர்களை அவமானப்படுத்தி விடுகிறோம், இழிவுபடுத்துகிறோம், தரைக்குறைவாக பேசிவிடுகிறோம். அவர்கள் மனம் உடைந்து போகிறார்கள். ஒரு சில நேரங்களில் கணவன் மனைவி பிரச்சனையில், பிள்ளைகள் பெற்றோர் பிரச்சனையில், மருமகள் மாமியா பிரச்சனையில் நாம் தேவையற்ற வார்த்தைகளால் ஒருவரை ஒருவர் காயப்படுத்தி நம்முடைய குடும்பத்தை அசிங்கப்படுத்தக்கூடிய நிலைதான் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. எத்தனையோ குடும்பங்களில் பனிப்போர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாமியாவுக்கும் மருமகளுக்கும், அல்லது பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும், அல்லது நண்பர்களுக்கும் மத்தியிலும் கூட. பிரியமான சகோதர சகோதரி, அத்தனைக்கும் காரணம் என்ன? கோபம். கோபம் நம்மை வாழ விடாது, நம்மை நிம்மதி இழக்கச் செய்யும். கோபம் நம்மை கொலவெறிக்கும் தூண்டும். பிரியமான சகோதர சகோதரி, நிதானமாக எந்த நிகழ்வையும் எந்த வார்த்தையையும் எந்த சூழ்நிலையும் கையாளக்கூடிய பழக்கத்தை, அனுக்கிரகத்தை, ஆசீர்வாதத்தை அந்த ஒழுங்குமுறையை, அந்த சகிப்புத்தன்மையை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று செப்டம்பர் மாதத்துடைய இறுதி நாள் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அப்பா தகப்பனே, இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் நீ செய்த எல்லா நன்மைகளையும், ஒருவேளை நல்லதோ கெட்டதோ நடந்தேறிவிட்டது, எல்லாம் உன்னுடைய மகிமையால், உன்னுடைய ஏற்பாட்டால், உன்னுடைய திட்டத்தால் நடந்தேறியன. எங்களுடைய திட்டம் வேறு, உம்முடைய திட்டம் வேறு. அப்பா, நல்லதோ கெட்டதோ நாங்கள் அதையும் அத்தனையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிறோம். நாளையிலிருந்து புதிய மாதத்தை, அக்டோபர் மாதத்தை தொடங்க இருக்கிறோம். சிறப்பான விதத்தில் எங்கள் ஜெபமாலை அன்னையுடைய மாதம் கண்டிப்பாக அக்டோபர் மாதத்தில் இன்னும் அடுத்த லெவலுக்கு செல்லக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி எங்கள் தொழிலையும் படிப்பையும் வாழ்வையும் முயற்சியையும் பயணத்தையும் எங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.